Hello guys, இந்த பிரமிட்டின் கட்டுமான முடிவில் உற்சாகமாக வார்ப்பு கற்கள் உள்ளன. வார்ப்பு கற்கள் என்பது சாய்வு முகப்புடைய தட்டையான மேற்பரப்புடைய கற்களாகும். இவை உயர்தரத்தில் மெருகேற்றப்பட்ட வெள்ளை சுண்ணாம்பு கற்கள் ஆகும். மிக கவனமாக ஒரே சாய்கோணத்தில் வெட்டப்பட்ட இந்த சுண்ணாம்பு கல் ஆனது பிரமிட்டுக்கு தேவையான வடிவத்தை கொடுக்கிறது. இன்றைய நிலையில் உட்பக்கமாக அமைக்கப்பட்ட வார்ப்புகளின் அடிப்பாகங்கள் மட்டுமே பெரும்பாலும் மிஞ்சியிருக்கின்றன. வெளிப்பக்கமாக இருந்த வளவளப்பான வார்ப்பு கற்கள் அனைத்தும் கி.பி. 1300இல் ஏற்பட்ட பூகம்பத்தின் காரணமாக அழிந்துவிட்டன. இந்த பெரிய பிரமிட்டின் உட்புற அமைப்பை உண்மையான நுழைவாயில் தரைமட்டத்திலிருந்து 17 மீட்டர், அதாவது 56 அடி உயரத்திலும், பிரமிடு மையக்கோட்டிலிருந்து கிழக்கே 7.29 மீட்டர், அதாவது 23.9 அடி தூரத்திலும் உள்ளது. இந்த நுழைவாயிலிருந்து ஒரு இறங்கு பாதை கொண்டுள்ளது. இது 10,523 மீட்டர், அதாவது 345.2 அடி தூரத்தின் கடந்த பிறகு கிடைமட்ட பாதை அடைந்தாலும் இப்பகுதி முழுமையடையாமல் உள்ளது. மேலும் இந்த பகுதியானது ஒரு தோண்டப்பட்ட குழியை கொண்டுள்ளது. இதுவே அரசரின் உண்மையான புதைக்குழியாக இருக்கும் என ஆய்வாளர்கள் கருதுகின்றனர்.